ஒரு மருத்துவ குறிப்பு. இந்த தலைப்பிலே இல்லைன்னா அந்த போஸ்டிலே கொடுத்துருக்கிறது போல் செலக்டிவ் முட்டினிசம் அல்லது முட்டிசம் என்றும் சிலர் சொல்வார்கள். இது பொதுவாக சிலருக்கு இருந்தாலும் குழந்தைகளை பெரிய அளவிலே பாதிக்கும். அதாவது இதிலே சொல்லப்பட்டுள்ளது போல் குழந்தைகள் வெட்கப்பட்டு இல்லைன்னா பயந்தது போல, கவலையில் இருப்பது போல, கூச்சப்பட்டு சையாக இருந்து, அதாவது ஸ்கூல்லேயோ இல்லைன்னா வீட்டிலேயோ யார்கிட்டையும் பேசாமல் அமைதியாக அந்த குழந்தை இருப்பதை நாம் அறிகிறோம். இது பெரும்பாலும் குழந்தைகளை பாதிக்கிறது. ஆனால் இது பெரும்பாலான குழந்தைகளை இது அப்படியே ஸ்பீச் தெரபிஸ்ட்டு இல்லைன்னா நேச்சுரோபதி மற்றபடி பெரிய நியூராலஜிஸ்ட்டு எல்லாம் போனாலும் சிலவங்களுக்கு பெரிய அளவில் மாற்றம் கிடைக்கிறது. அப்படி மாற்றங்கள் கிடைக்காமல் இருந்தால் அவர்களுக்கு சிகிச்சை கொடுப்பதை குறித்து ஒரு சிறு விளக்கத்தை தருகிறேன். இப்படி அறிமுகமானவர்கள், தெரிந்தவர்கள், தேவைப்பட்டவர்கள் இப்படி யாராவது இருந்திருந்தால் நீங்கள் விரும்பினால் தொடர்பு கொள்ளும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதில் ஒரு செலக்ட், அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த முட்டிசம் என்பது இது ஆங்கிலத்திலே செலக்டிவ் முட்டிசம் என்று சொல்வார்கள். இது குழந்தைகளை தான் பெருவாக பாதிக்கும். இது எல்லாரையும் கொஞ்சம் கவலைப்படுத்தக்கூடிய காரணம், அந்த குழந்தை படிப்பதில் சிரமம் படும், இன்னொருத்தர்கிட்ட பேசும்போது சிரமப்படும், ஸ்கூலில் போய் என்ன செய்ய முடியாதுன்னா எல்லோரும் கூடயும் ஓடி சாடி விளையாடாமல் அது வெட்கப்பட்டு கவலையினால் கவலைப்பட்டது போல் ஒரு இடத்துல செய்யா இருக்கும். யாருக்கு முகத்தை பார்த்தோம் பேசுறதுக்கு இந்த குழந்தைகள் பயப்படும். எனவே இப்படிப்பட்ட நிலைகளை நாம் செலக்டிவ் முட்டிசம் என்று சொல்வார்கள். இது பொதுவாக எல்லா குழந்தைகளும் பயங்கள் இருந்தாலும் அந்த பயம் 2 நாள் போக போக அது என்ன செய்யணும் மாறிடும். ஆனால் இந்த குழந்தைகள் 90% அப்படியே தான் இருக்கும், இது மாறவே செய்யாது. ஆனால் இதை ட்ரீட்மெண்ட் சைடு சில இடங்களில் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து ஸ்பீச்சு தெரப்பி எல்லாம் கண்டினியூ பண்ணி அந்த குழந்தைகளுக்கு பல இம்ப்ரூவ்மெண்ட்டுகள் வந்த உண்டு. அப்படி மாற்றங்கள் வராதவர்களுக்கு மருந்து கொடுக்கலாம். அதாவது இந்த குழந்தைகள் சொற்கள் இல்லாத முறையில் பதிலளிப்பது, தகவல் தொடர்பை தொடங்குவதில் மிகுந்த சிரமம். அதாவது இப்போ நமக்கு இது வேணுமா வேண்டாமான்னு கேட்டால் அது சில சமயத்தில் என்ன சொன்னால் வாய் திறந்து சொல்லாது. அது எப்படின்னு சொன்னால், இப்போ ஆகாரம் வேணுமா, சோறு வேணுமா, இல்லைன்னா ஸ்கூலுக்கு போனியா படிச்சியான்னு கேட்டாச்சுன்னா இது என்ன செய்யாதுன்னா சரியான ஒரு பதில் இந்த குழந்தைகள் தராது. இந்த பதிலை இதற்கு ஒரு பயமாக இல்லைன்னா பதட்டமாக அல்லது வெட்க சோகமாக என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியாது. அது நியூராலஜிஸ்ட்டை போனால் அவங்க என்ன செய்யணும்னா அது ஏதாவது பிரெயினில் டிஃபெக்ட் இருக்கா என்று தலைக்கு MRI போன்ற ஸ்கேன் எடுப்பார்கள். அடுத்தது அது ட்ரீட்மெண்ட்டில் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடைக்காவிட்டால் அது இன்னும் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, நியூராலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுவாங்க. அப்படி கன்சல்ட் பண்ணி சில குழந்தைகளுக்கு வந்து இம்ப்ரூவ்கள் வரும். ஸ்பீச் தெரப்பிட்ட போவாங்க, இம்ப்ரூவ் வரும். ஆனால் இது மீண்டும் வராமல் இருந்தால் அவர்களுக்கு அது பேசாமல் அந்த குழந்தைகள் இருக்கிறது என்றால் நாம் அந்த குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து நம்ம அவங்கள இம்ப்ரூவ் பண்ண வைக்கலாம். அதுக்கு என்னென்னா, சில குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய சுபாவங்கள் பொதுவாக சில குழந்தைகளுக்கு பயம் வந்து மேல் நோக்கி இருக்கும். அதாவது பெரியவர்களை கண்டால் பயம், வீட்டில் அப்பா அம்மாவை கண்டால் பயம், இல்லைன்னா பக்கத்தில் நிற்கக்கூடிய நாய், பூனை, கோழி இதெல்லாம் கண்டால் பயம் இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட சில அசஸ்மெண்ட் எல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கு ஏற்றபடி கொஞ்சம் வித்தியாசமான முறையில் மெடிசன் செலக்ட் பண்ணி கொடுத்தாச்சுன்னா நமக்கு கட்டாயம் ஒரு 6 மாதம் தாண்டி வரும்போது வித்தியாசங்கள் தெரியும். அதற்கு நீங்கள் விரும்பினால் அதற்கு மருந்துகள் கொடுக்கலாம். ஆனால் இந்த மாதிரிப்பட்ட குழந்தைகளுக்கு சில பிரச்சனைகள், அதாவது எப்படி இருக்கும்னா, மூக்கு அடைப்புகள் வந்து சிலவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது எப்படின்னா, அந்த அடிநாய்டு குரோத்து, அதாவது மூக்குக்குள்ளோடி இருக்கக்கூடிய அந்த ஹோலில் சதைகள் வளர்ச்சி சில குழந்தைகளுக்கு மிக அதிக அளவில் இருக்கும். டான்சில் வந்து அதிக அளவில் இருக்கும். சில குழந்தைகளுக்கு வயிற்றால் சளி அடிக்கடி வயிற்றுலேருந்து சளி போனது போல் அடிக்கடி இருக்கும். காது சார்ந்த தொந்தரவுகள் பெரிய அளவில் இருக்கும். வேறு அவங்களுக்கு ஏதாவது ப்ளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சுன்னா சில வித்தியாசங்கள் இருக்கும். அப்போ இதை வந்து நம்ம மெடிசன் கொடுத்து இந்த குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அறிந்து இதற்கேற்றபடி மருந்து கொடுத்தா கட்டாயம் இந்த குழந்தைகளுக்கு சரியாகும். ஆனால் அதே நேரத்தில் சில குழந்தைகளுக்கு என்னென்னா காதில் ப்ராப்ளம் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஆனால் காதுலையும் கூட என்ன செய்யணும்னா ப்ராப்ளம் இருக்காது. காரணம் என்னென்னா, அது நம்ம இப்படி கூப்பிட்டாச்சுன்னா அது திரும்பி பார்க்கும். ஆனால் அது கேட்டால் பதில் சொல்லாது. இப்போ இதுதான் இதே ஆங்கிலத்தில் செலக்டிவ் முட்டினிசம் அல்லது முட்டிசம் என்று சொல்வார்கள். இது பல காரணங்கள் இருக்குமோ, அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ என்று பல விதத்தில் நாம் ஆராய்ந்து செலக்ட் பண்ணி பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் போனாலும் எல்லாருக்கும் இம்ப்ரூவ் கிடைக்காதுன்னு இல்லை, சிலவங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்காமல் இருந்தால் இவர்களுக்காக மருந்து கொடுக்கலாம். எனவே இப்படிப்பட்ட நிலையில் குழந்தைகள், அதாவது சொல்லப்போனால் 5ஆம் கிளாஸ் அல்லைன்னா 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் ஒரு அரை கிளாஸ் அல்லது 1ஆம் கிளாஸில் இருக்கும்போது அந்த குழந்தைகள் பொதுவான ஒரு ரெஸ்பான்ஸ் தரும். அதாவது ABCD சொல்லு என்றால் சொல்லும், இல்லைன்னா இன்னைக்குள்ள ABCD சொல்லு என்றால் அது என்ன செய்யணும், சரியான பதில் தராது. சாப்பிட்டியான்னு கேட்டால் பதில் தராது, காப்பி வேணுமான்னு கேட்டால் பதில் தராது. அது என்ன செய்யணும், வெட்கப்பட்டு பயந்து என்ன செய்யணும்னா ஒரு கவலை கலந்து ஒரு வெட்கம் கலந்து அப்படி கூச்சப்பட்ட சுவாசத்தில் இல்லைன்னா கமந்தே நிற்கும், இல்லைன்னா பேசாமல் நிற்கும். இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு நாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து இவர்களை மேன்மைப்படுத்தி கொண்டு வரலாம். எனவே அறிமுகமானவர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள் யாருக்காவது இப்படிப்பட்ட நிலைகள் இருந்தால் இதை அவர்களுக்கு தெரியப்படுத்தும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய மொபைல் நம்பர் இதில் இருக்கிறது போல 790 46 91 671. என்னுடைய பெயர் டாக்டர் டேவிட். நான் இருக்கிற இடம் கன்னியாகுமரி மாவட்டம் 5 கிராமம் பகுதியில் இருக்கிறேன். நீங்கள் வருவதாக இருந்தால் ஒரு நாளுக்கு முன்பு என்னை சொல்லி கேட்டு அப்போ திருப்பி வந்து நீங்கள் மருந்து வாங்கி செல்லலாம். தேவை ரெண்டாவது உங்களுக்கு மருந்துகள் தேவை என்றால் உங்களுக்கு கொரியர் தபாலிலே மருந்துகளை அனுப்பி தருகிறோம். தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ளும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.